Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி காய் இல்லாமல் பூண்டு புளிக்குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி பூண்டு புளிக்குழம்புக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 30, பெரிய வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் ஒன்று சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 20 பல், வடகம், கருவேப்பிலை, வெந்தயம். அப்புறம் அரைச்சி ஊற்றுறதுக்கு தேங்காய், பெருஞ்சீரகம், மிளகு, கொஞ்சம் ஜீரகம். அப்புறம் புளி ஒரு எலுமிச்சங்காய் சைஸ் கரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் இதில் உப்பு, ஒரு 3 ஸ்பூன் மிளகாத்தூள் எல்லாம் போட்டு கரைச்சிக்கணும். இப்போ மிளகாத்தூள் போட்டாச்சு. கரைச்சிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் எண்ணெய், நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. புளிக்குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதும் வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் வடகம் அது ஒரு ஸ்பூன் போட்டு பொரிஞ்சு வந்ததும் பூண்டு போட்டுக்கலாம்.
இப்போ பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம்.
லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் உப்பு, மிளகாத்தூள் போட்டு புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிக்கலாம். புளி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இதோ அரைச்சி வச்சுருக்க தேங்காய் ஊற்றிக்கலாம்.
ஒரு மூடி போட்டு மூடிட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
சூப்பரான பூண்டு புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எந்த காயுமே இல்லாமல் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கடைசியாக கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிங்கன்னா அந்த நல்லெண்ணெய் வாசனைக்கு செம சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம்.